இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்று மூன்றிலே ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் நூற்று மூன்று ஒரு ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை செலுத்துகிற ஒரு சங்கீதமாக நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். நான் ஏன் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்த வேண்டும், ஏன் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும், ஏன் துதி பலிகளை செலுத்த வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார், அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி இருக்கிறார், அவர் நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார், அவர் தம்முடைய கிருபையினாலே இரக்கங்களினாலே நம்மை முடிசூட்டி இருக்கிறார், நன்மையினாலே நம்மை நிரப்பி இருக்கிறார். ஆகையால் என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சங்கீதக்காரன் மிக அழகாக ஆத்துமாவோடு கூட பேசுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாமும் கூட கர்த்தருடைய கர்த்தரை பிரியப்படுத்தும்படியாய் விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு செய்த உபகாரங்களை எண்ணி பார்ப்போம். ஆண்டவர் செய்த நம்ம நன்மைகளை எண்ணி பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு இரக்கம் காட்டின, தயவு காட்டின அந்த கிருபையை நாம் எண்ணி பார்ப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லுவோம். ஆண்டவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினதின் மூலமாக நீக்கி போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, எங்களை இரக்கங்களினால் முடிசூட்டினீர், எங்களை நன்மையால் நிரப்பி இருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உமக்கு நன்றி உள்ளவர்களாக எப்பொழுதும் காணப்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.